ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோலை மொத்தம் எல்லாமே சீவி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு 4 பீஸு ஒன்றா வச்சு இன்னும் நைஸாக வந்து ஸ்லைஸ் போட்டு அறுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன். இதே போல் நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு தடவை உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருளைக்கிழங்கு பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது கூடவே ஒரு கேரட்டு அதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. மாற்றி வச்சுக்கிட்டு 3 முட்டை எடுத்திருக்கேன். அதை உடச்சிட்டு வெள்ளைக்கரு மட்டும் வந்து நம்ம இப்போ இந்த உருளைக்கிழங்கு கேரட்டில் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் கரு எடுத்து ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மஞ்சக்கரு மொத்தமாக வந்து நம்ம இதில் பவுலில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இது கூடவே ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வெள்ளை மிளகுத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூடவே 3 ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறு விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா வந்து இந்த மசாலா கூட இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கோட்டிங் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா எடுத்துருக்கேன். நல்லா சூடாகி வந்திருக்கு பாருங்கள். இது கூடவே 2 ஸ்பூன் ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணி தடவி எடுத்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் வந்து நம்ம இருக்கிற இந்த மசாலா அப்படியே உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து தவாவில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நடுவில் ஒரு குழி மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் இருக்கிற தவாவில் வந்து 3 பீஸாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி வச்சுருக்க பாருங்கள். மொத்தம் ஒவ்வொரு பீஸாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், வித்தியாசமாக இருக்கும். பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தட்டு போட்டு ஒரு நிமிஷம் மூடி விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். இது கூடவே நம்ம இருக்கிற அந்த மஞ்சக்கரு எடுத்து ஒவ்வொரு பீஸ்லேயும் நடுவில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு, அது கூட கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், நல்லா டேஸ்டியாக இருக்கும் இது, அதுக்காக சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா மறுபடியும் தட்டு பொடி மூடி விட்டு எடுத்துருங்க. எடுத்துங்க, நமக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் டிஃபன் ரெடி ஆகிடுங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு நான் சின்ன பீஸாக கட் பண்ணி காட்டி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். இதோட டேஸ்ட் மறுபடியும் சொன்னது போல் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசம் செஞ்சு கொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.